நினைத்த வேண்டுதல் உடனே நிறைவேற தினமுமே முருகப்பெருமானுடைய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதி வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரம் நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். அதை பற்றின தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த மூணு புக்ஸுமே செட்டாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இல்லை எங்களுக்கு ஒரு புக் தான் வேணும் அப்படின்னாலும் நம்ம தனியாக கொடுக்கலாம். தமிழ்நாடு மட்டும் அல்லங்க, அதர் ஸ்டேட்ஸில் கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். இப்போ எங்களுக்கு ஒரே ஒரு வேல்மாறல் புக் மட்டும்தான் வேணும்னாலும் நம்ம டெலிவர் பண்ணுவோங்க. அதோடு நம்மக்கிட்ட ஆறுமுக விளக்கு, பித்தளை விளக்கு எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆறுமுக விளக்கு ஏழு இன்ச்சு சைஸ் உடைய ஆறுமுக விளக்கு இப்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு வந்து சின்னதாக நாலரை இன்ச்சு சைஸ் ஆறுமுக விளக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நினைத்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா தினமுமே நீங்கள் முருகப்பெருமானுடைய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி வாங்க. அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் எழுதுறது ரொம்ப ரொம்ப. இப்போ நேரம் இல்லை அப்படின்னா, இப்போ நாங்கள் வேலைக்கு போகிறோம், அப்போ நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மாலை நேரத்தில் நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா எழுதுங்க. இல்லை அப்படியும் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு முறையாவது நீங்கள் சொல்லிவாங்க இந்த மந்திரத்தை தினமுமே. சரிங்க, இப்போ என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். முருகப்பெருமானுடைய அற்புதமான அந்த சக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரம் ஓம் சரவண பவாய நமக. இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமுமே காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்கள் தாராளமாக சொல்லி வரலாம். செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். முருகப்பெருமானுக்கு நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செஞ்சுக்கலாம். சரிங்க, இப்போ நீங்கள் எழுதுறதா இருந்துச்சு அப்படின்னா இதே ஓம் சரவண பவாய நமக மந்திரத்தை தினமுமே ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த வேண்டுதலில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக நீங்கி நீங்கள் கேட்ட வரம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் சொன்னாலும் சரி எழுதினாலும் முழு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுங்க. என்ன பிரச்சனையோ என்ன வரம் வேண்டுமோ அதை முருகப்பெருமான் கிட்ட முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஒப்படைச்சிட்டு மந்திரத்தை தினமும் நம்பிக்கையோடு சொல்லிவாங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு. புக்ஸ் அண்ட் விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you.